வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய 10 நாள் reasoning தொடர் கடைசி நாள் வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்டேட்மெண்ட் அண்ட் கன்க்ளூஷன் பகுதியை தான் பார்க்குறோம். இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சவாலான ஒரு கொஸ்டின்ஸ்னு சொல்லலாம். அதுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 அல்லது 3க்கு மேற்பட்டு கன்க்ளூஷன் வந்து கொடுக்கணும். இதில் வந்து சரியான ஒரு முடிவு வந்து வரும்னு நம்ம வந்து எதிர்பார்க்கணும். இது வந்து அறிவு, நம்மளுடைய அனுமானம், நம்ம யூகிக்கிறோம் இல்லையா, அது ரொம்ப பொறுமையாக சிந்தனை, நிதானமான சிந்தனை, ரொம்ப பொறுமையாக யோசித்து கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம வந்து இப்போ ஆன்சர் பண்ணணும். நீங்கள் இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, ஏன்னா நான் ஆன்சரையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். அதே சமயம் கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணால் நல்லாயிருக்கும். சரிங்க, வாங்க வீடியோக்கு போகலாம். பொறுமையாக நிதானமாக யோசனை பண்ணி அந்த ஆன்சர்ஸ் எல்லாம் படித்து வச்சுங்க. ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, உங்கள் கலை யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும், உடனேக்குடனே பார்க்கலாம். ஓகேவா? Thank you.